கர்நாடகாவில் 1950ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 12ஆம் தேதி ராமோஜி ராவிற்கும் ராமாபாய்க்குமே நான்காவது மகனாக பிறந்தவர் தான் சிவாஜி ராவ். பெங்களூர்ல கல்வி பயின்ற சிவாஜி ராவ் படிப்புல கவனம் செலுத்தாமல் நடிப்புல கவனத்தை செலுத்தியிருக்காரு. படித்து முடித்ததுமே அங்கேயே பேருந்து நடத்துனராக ஒர்க் பண்ணிக்கொண்டே நாடகங்களிலுமே கலந்து வந்திருக்காரு. அவர் முதல் முதலாக 1975ஆம் ஆண்டு கதா சங்கமம் அப்படின்ற கன்னட படத்துல நடித்தார். ஒரு வருடம் கே பாலச்சந்தர் இயக்கிய அபூர்வ ராகங்கள் படத்திலும் சிறிய வேடங்கள் பண்ணிருப்பாரு. தொடர்ந்து நடித்த மூன்று முடிச்சு, புவனா ஒரு கேள்விக்குறி, அவர்கள் 16 வயதினிலேயே, காயத்ரி போன்ற படங்கள்ல Rajini சார் மிகவும் சிறப்பாக நடிப்பை வெளிப்படுத்தியிருந்தார். ஆகையால் அந்த படங்கள் அனைத்துமே அவருக்கு முக்கிய படங்களாக அமைஞ்சது. வில்லன் கதாபாத்திரம் ஏற்றுக்கொண்டிருந்த Rajini அவர்கள் கதாநாயகனாக நடித்த முதல் படமே பைரவி. தொடர்ந்து முள்ளும் மலரும், 6லிருந்து 60 வரை, எங்கேயோ கேட்ட குரல் உள்ளிட்ட பல படங்கள்ல Rajini சார் நடிச்சிருப்பார். ஸோ இந்த அனைத்து படங்களுமே சூப்பர் டூப்பர் ஹிட் அடிக்க அப்போதிலிருந்து தற்போது வரைக்குமே தொடர்ச்சியாக வெறும் ஹீரோவாக மட்டுமே நடித்த ஒரே நடிகர் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய சாதனையுமே படைச்சிருக்காரு. இவருக்கு தற்போது 75 வயது ஆகியுமே இன்னமும் ஹீரோவாக நடித்து கோலிவுட்டுடைய சூப்பர் ஸ்டார் அப்படின்ற அந்தஸ்தை தாங்கி பிடித்து கொண்டிருப்பவர் அப்படின்ற பெருமையுமே இவருக்கு இருக்கு. இவருக்கு இன்றுடன் 75 வயதாகுது. இவருடைய பிறந்தநாள் ஸ்பெஷலாக காலையிலிருந்து பிரபலங்கள் முதல் ரசிகர்கள் வரை பலருமே இவருக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நிலையில பாத்தீங்கன்னா தற்போது அவருடைய பிறந்தநாளுக்கு சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள் தேமுதிக தலைவரும் நடிகருமான கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய சமாதிக்கு சென்றிருக்காரா. சோ விஜயகாந்த் சாரும் Rajinikanth சாரும் நெருங்கிய நண்பர்கள் அப்படின்றது பலருக்குமே தெரிந்த விஷயம்தான். இவருடைய பிறந்தநாள் ஸ்பெஷலாக அவருடைய சமாதிக்கு சென்று அவரிடம் ஆசீர்வாதம் வாங்க உள்ளார் அப்படின்ற தகவல் வைரலுமே ஆகிட்டு இருக்கு. இது போன்ற செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.